ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம் பெட் சீட்டி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு சிக்ஸ் ட்ரூ பீம் லீனியர் ஆக்சிலரேட்டர் மற்றும் எம்ஆர் ஆர் கைடட் பிராக்கெட் தெரப்பி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அடிக்கப்படுகிறது சுதா கேன்சர் சென்டர் ஈரோடு நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ் முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள் ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் உங்களிடத்தில் பேசியிருக்கிறோம் நம்முடைய சந்திரகுமார் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் மேலும் சில பேர் வேட்பாளராக ஆக வேண்டுமென்று கேட்டிருந்தார்கள் தலைவர் அவர்களுக்கே கூட கேட்டவர்கள் அத்தனை பேரும் மிக தகுதியானவர்கள் எனவே அதில் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதிலே அவரை கூட ஒரு நாள் காலவகாசம் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதற்கு பின்னாலே எல்லோருடைய ஒப்புதலோடு சந்திரகுமார் அவர்களை இன்றைக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சி இங்கே உங்களுக்கு தெரியும் முதல் ராம திரு திருமகன் அவர்களும் அதற்கு பின்னாலே அண்ணன் ரகோ அவர்களும் இங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள் இன்றைக்கு ஒரு சூழ்நிலையின் காரணமாக காங்கிரஸ் இடத்துல கேட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் உதயசுவரின் சின்னத்தில் இங்கே போட்டியிடுகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் இங்கே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்களும் முழுமனதோடு அதை ஒத்துக்கொண்டு எங்களோடு அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அதேபோல் எங்களுடைய தோலைமை கட்சி அனைத்து தோலைமை கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ஆறு அமைப்புகள் இன்றைக்கு எங்களுக்கு துணையாக எங்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள் அதே போல கட்சிகளும் ஏறத்தால இருபத்தி நான்கு கட்சிகள் இன்றைக்கு இதில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் வாக்கு கேட்கிற பொழுது ஏறத்தால நாங்கள் மொத்தம் முப்பத்தி மூணு வார்டுகள் இந்த பகுதியில் இருக்கிறது அதில் நான்கு வார்டில் நாங்கள் வாக்கு கேட்டு முடித்திருக்கிறோம் அந்த நான்கு வார்டுகளையும் மிகப்பெரிய அளவில் தாய்மார்கள் வரவேற்பை கொடுத்தார்கள் பெரியவர்கள் அத்தனை பேரும் வாக்காளர்கள் அத்தனை பேரும் மிகுந்த ஈடுபாட்டை காட்டி எங்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் எனவே தொடர்ந்து நாங்கள் அனைவரும் எங்களுடைய தோலைமை அனைவரும் சேர்ந்து அந்த பணியை செய்ய இருக்கிறோம் எனவே அந்த வகையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு ஆண்டு காலத்திலே மூன்றரை ஆண்டு காலத்திலே செய்திருக்கிற பணிகள் தான் இவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறது அது தளபதி அவற்றில் ஈரோடு வந்த பொழுதே கூட எல்லோருக்கும் புரிந்தது இது எங்களுக்கே கூட அப்போது தான் இவ்வளோ பெரிய வரவேற்பு மக்களிடத்தில் இருக்கிறது என்பதை முழுமையாக எங்களால் பார்க்க முடியும் அதேபோல் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இங்கே வந்தபொழுதும் பெரிய அளவில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது அப்பொழுதும் பொதுமக்களுக்கு நிறைய நலப்பணிகளை கொடுத்தார் தளபதி வந்தபொழுது ஐம்பதாயிரத்தி எண்பத்தெட்டு பேருக்கு கொடு உதயநிதி அவர்கள் பொழுது ஏறத்தாழ பதிமூணாயிரம் பேர் கொடுத்தோம் எனவே தான் இந்த மக்களுக்கு முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதுமே இந்த மக்களுடைய நலனை அக்கறையாக எடுத்துக்கொண்டு பணியாற்றுகிறது என்பதிலே இந்த மக்கள் மிகப்பெரிய ஈடுபாட்டை வைத்திருக்கிறார் எனவே அவர்களுக்கு மக்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியையும் எங்களுடைய வணக்கத்தையும் கொடுத்தோம் தொடர்ந்து நாங்கள் இந்த பணியை செய்வோம் என்பதையும் பொது தேர்தல் முடிந்ததிலிருந்து மொத்தமாக நம்முடைய மாவட்டத்திற்காக பல்வேறு பணிகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறவோ அதை தொடர்ந்து செய்யும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கும் இல்லை அது இன்னும் அந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் இருபதாம் தேதிக்கு மேலே தான் அது முடிவு பண்ணலான்னு அது முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தகவல் சொல்வார்கள் அது வந்து ஒரு இருபதாம் தேதி வாக்குறது தான் எங்களுக்கு அவர் சொல்லுவார் அதற்கேற்ப நாங்கள் நட்பு பதினேழாம் தேதி சரியாக பன்னிரெண்டு மணிக்கு நம்முடைய பணிமனையில் இருந்து அங்கேருந்து புறப்பட இருக்கிறோம் அப்புறம் போய் கார்பரேஷனில் வந்து அந்த மனு தாக்குவன் கேஸ் கூட போய் நீங்கள் மூன்று ஆண்டுகள் திட்டத்தை வச்சுட்டு பார்க்க வந்து இருபத்தி ஆறாமல் இருபத்தி நாலு கட்சிகள் அப்படி கொடுத்தும் விறுவா போய் வாக்கு அதாவது திமுகவை பொறுத்தவரை போற்றாலும் ஜெயித்தாலும் ஆதரவு பெரிய அளவில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீடு வீடாக மக்களை சந்திப்பது என்பது கடமையாக கருதுகிற ஒரு கட்சி அதைத்தான் இப்பொழுது செய்கிறோம் நீங்கள் இப்போ சொல்கிறது எப்படி இருக்குன்னா உங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு வருத்ததே அப்புறம் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிற அது அப்படியல்ல பொதுமக்களை நாங்கள் சந்திக்க வேண்டியது எங்களுடைய கடமையோ அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் கேட்டு அதையும் எங்களுடைய பட்டியலில் சேர்த்து அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் நாங்கள் செய்கிறோம் அதனால நீங்க இப்படி கஷ்டப்பட்டு தான் ஆகணும் சரி அதை பற்றி நான் அதை பற்றி நான் பின்னாலே பேசுகிறேன் நிறைய அதில் தகவல்கள் இருக்கிறது எனவே அதை பற்றி நான் பின்னாலே சொல்றேன் இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க